தாராபுரத்தில் இந்து மக்கள் கட்சி மாநில தலைவர் அர்ஜுன் சம்பத் மும்மொழி கல்விக் கொள்கை பற்றி பேட்டி. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் இந்து மக்கள் கட்சி திருப்பூர் தெற்கு மாவட்ட சார்பில் மாவட்ட தலைவர் ஈஸ்வரன் தலைமையில் கட்சி அலுவலகத்தில் சனாதன பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இந்த பொங்கல் விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்த இந்து மக்கள் கட்சியின் மாநில தலைவர் அர்ஜுன் சம்பத் கலந்து கொண்டு கோலப்போட்டியில் வெற்றி பெற்ற பெண்களுக்கு பரிசுகளை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் தெரிவித்ததாவது: உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களால் தை திருநாளாம் பொங்கல் திருநாள் கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்து மக்கள் கட்சி சார்பில் சனாதன பொங்கல் விழா கொண்டாடி வருகிறோம். இந்த நிலையில் சனாதன பொங்கல் விழாவில் அர்ஜுன் சம்பத் பேட்டி. பொங்கல் பரிசு கொடுத்ததாக திராவிட மாடல் திமுக பொதுமக்களை ஏமாற்றி விட்டதாகவும், கடந்த காலங்களில் 28 வகையான பொங்கல் பொருட்களும் 2500 ரூபாய் பணமும் பொதுமக்களுக்கு விநியோகம் செய்யப்பட்டது. ஆனால் இந்த ஆண்டு 1000 மட்டுமே பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. பொங்கல் பரிசு கொடுக்க தமிழக அரசிடம் நிதி இல்லை என கூறிக்கொள்ளும் திமுக அரசு கலைஞர் கருணாநிதி அவர்களின் சிலை வைப்பதற்கு, பேனா வைப்பதற்கும் திமுகவிடம் நிதி உள்ளது. அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு நடத்த பெரிய ஸ்டேடியம் கட்டி அதில் கலைஞர் பெயர் சூடப்பட்டுள்ளது. கருணாநிதிக்கும் ஜல்லிக்கட்டுக்கும் என்ன சம்பந்தம்? விரைவில் சேலத்தில் மிகப்பெரிய திமுக மாநாடு நடைபெறுகிறது. இந்த மாநாட்டில் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராக அறிவிக்கப்படுகிறார். இதற்கு தமிழகத்தில் உள்ள அனைத்து அமைச்சர்களும் சேலம் சென்று வேலை செய்து வருகின்றனர். அரசு இயந்திரம் புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்யவில்லை. ஆனால் சேலம் மாநாட்டிற்கு வேலை செய்கிறார்கள். ஆடம்பர செலவிற்கு திமுகவிடம் பணம் உள்ளது. ஆனால் அப்பாவி மக்களுக்கு கொடுப்பதற்கு பணம் இல்லை. பொங்கல் பரிசு இந்துக்களுக்கு மட்டும் கொடுக்க வேண்டும். கிறிஸ்தவர்களுக்கு பண்டிகைக்கு அவர்களுக்கு போனஸ் கொடுக்க வேண்டும். இஸ்லாமியர் பண்டிகைக்கு அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். ஆனால் அனைவருக்கும் பொங்கல் பண்டிகையின் போது கொடுப்பது ஏற்புடையதில்லை. மேலும் பொங்கல் விழாவை ஒட்டி சேவல் சண்டை, ரேக்லா பந்தயம் நடத்துவதற்கு தமிழக அரசு பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. இந்த தடைகளை நீக்க வேண்டும். ஜல்லிக்கட்டு கோவில் வாடிவாசலில் நடக்க வேண்டும். ஆனால் ஜல்லிக்கட்டை கட்சி நிகழ்ச்சியாக திமுகவினர் நடத்தி வருகின்றனர். மும்மொழி கல்விக் கொள்கை வேண்டி ஜனாதிபதி அவர்களுக்கு இந்து மக்கள் கட்சி சார்பில் தபால் அனுப்பும் பணி தொடங்கப்படும். நவோதயா பள்ளிகள் தமிழகத்தில் தொடங்கப்பட வேண்டும். தேசிய கல்விக் கொள்கை, தாய்மொழி கல்விக் கொள்கை அமல்படுத்த வேண்டும். தமிழகத்தில் கல்விக் கொள்கை மிகவும் மோசமான நிலையில் இருந்து வருகிறது. ஸ்டாலின் தமிழகத்தில் இருமொழி கொள்கைகள் பின்பற்றப்பட்டு வருகிறது என கூறுகிறார். இருமொழி கல்விக் கொள்கையால் மக்களுக்கு பயன் ஒன்றுமில்லை. ஆனால் திமுக அரசு நடத்தும் கல்வி நிறுவனங்களில், குறிப்பாக ஸ்டாலின் மகள் செந்தாமரை நடத்தும் பள்ளிகளில் மத்திய அரசு பாடத்திட்டங்களை எடுத்து நடத்துகிறார்கள். அதில் ஹிந்தி பாடம் சொல்லித்தரப்படுகிறது. அதை காசு கொடுத்து மாணவர்கள் கற்க வேண்டிய சூழல் உள்ளது. ஆனால் அடித்தட்டு மக்கள் படிக்கும் அரசு பள்ளிகளில் ஹிந்தி கற்றுக்கொள்ளக்கூடாது என்பது திமுகவின் கொள்கையாகவே உள்ளது.
எனவே தமிழ்நாடு முழுவதும் நேதாஜி பிறந்தநாள் விழா இந்து மக்கள் கட்சி சார்பில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட உள்ளது. வரும் 22ஆம் தேதி அயோத்தியில் ஜென்மஸ்தானில் பிராண பிரதிஷ்டை நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. இந்த நிகழ்ச்சியின் போது இந்து மக்கள் கட்சி சார்பில் தமிழகத்தில் உள்ள எல்லா வீடுகளிலும் 5 தீபங்களை ஏற்றி வைக்க வேண்டும், ராமநாம ஜெயம் செய்ய வேண்டும். இந்த நிகழ்ச்சிகள் அனைத்தும் நேரலையில் ஒளிபரப்பு செய்யப்படும். தமிழகம் ராமாயணத்துடன் தொடர்புடைய நாடாகும். ராமேஸ்வரத்தில் ராமர் பாலம் உள்ளது உருவாக்கியவர் ராமர். அயோத்தி நிகழ்ச்சிக்கு உலக நாடுகள் சிலவற்றில் விடுமுறை அளித்துள்ளனர். பிற மாநிலங்களிலும் உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று ஜனவரி 22ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை தமிழகத்தில் அறிவிக்க வேண்டும். இந்து அறநிலைத்துறை சார்பில் அனைத்து ராமர் கோவிலிலும் சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்பட வேண்டும். அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு அயோத்தி செல்ல விரும்பியவர்களை தமிழக அரசு சார்பில் இலவசமாக அழைத்துச் செல்லப்படும் என அறிவித்திருக்கிறார். அதனை இந்து மக்கள் கட்சி வரவேற்கிறது. மேலும் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் நகராட்சியில் உள்ள விவசாய விளை நிலங்களை வீட்டுமனை நிலங்களாக மாற்றுவதற்கு நகராட்சி நகர்மன்ற கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அதனை முனைப்புடன் செயல்படுத்தி வருகின்றனர். இதுகுறித்து இந்து மக்கள் கட்சியினர் போஸ்டர் அடித்து நகர் முழுவதும் ஒட்டி போராட்டம் நடத்தப்போவதாக அறிவித்தோம். ஆனால் ஆளுங்கட்சியினருக்கு ஆதரவாக காவல்துறையினர் செயல்படுகின்றனர். திமுகவின் ஊழல்களை இந்து மக்கள் கட்சி கண்டிப்பாக வெளிப்படுத்தும். மேலும் விவசாய விளை நிலங்களை வீட்டுமனை நிலங்களாக மாற்றுவதை நிறுத்தக் கோரி நீதிமன்றத்திற்கு செல்வதாக இருக்கிறோம் என இவ்வாறு தெரிவித்தார்.
புதுசா சமத்துவ பொங்கல், திராவிட பொங்கல் அப்படின்னு சொல்லி.